Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி தமிழ் புத்தாண்டு பலன், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பொன்னான யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன? தமிழ் புத்தாண்டு தான். எல்லாரும் ஒரு தமிழனை பிறந்தா தமிழ் புத்தாண்டு தாங்க மெயினா பலனா பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்தை தமிழ் முதல் மொழி. அப்ப அந்த தமிழ் மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வருஷம் என்ன லக்னத்துல பிறக்குது? இந்த வருஷம் விருச்சக லக்னத்துல பிறக்கிறார். இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக லக்னத்துல வருது. ராசி மிருக சீட ராசியில பிறக்குது இந்த வருஷம். பாருங்க, கால புருஷனுக்கு 8வது வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? குரோதி வருஷம். 60 வருஷத்துல 38வது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்சக லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான், மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன? செவ்வாய் என்ன? நெருப்பு கிரகம், பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு? ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி இந்த 4 கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய Amman Arul TV நோக்கமே.
ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடக்கூடிய ராசி தாங்க இந்த கும்பராசி. ஏன்னா இது லாப ராசிங்க. இதுலயுமே லாபத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி தாங்க கும்பராசியை சொல்றாங்க. அது இல்லாம நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி கும்பராசியை சொல்றாங்க. ஏன்? இது உடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். எதுலையுமே தன்னம்பிக்கையை விடாத நபர்கள் கும்பராசி என்பர்கள். எதுலையுமே ஒரு வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். இதான் கும்பன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கும்பத்துல பிறந்தா எப்படி இருப்பாங்க? இதுலயுமே ஒரு தைரிய குணம், லாபம், வருமானம், இன்கம், இதை பத்தி நிறைய சிந்திக்கிற குணம் கும்பத்துக்கிட்ட இருக்குங்க. அதாங்க கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? உங்களுக்கு யோகமா இல்ல பலவீனமா எப்படி இருக்கும் இந்த வருஷத்தை பத்தி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இது பலன் எடுங்க. துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் தான் மெயினான விஷயம் சொல்றாங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அதான் யோகமான பலன் கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும், அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவருக்கு இப்படி இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், இது எல்லாமே இருக்கும். இந்த வயசுல இவர் நல்லா இருப்பார், இந்த வயசுல இருந்து இவர் ஒரு பலவீனத்தை சந்திப்பார். ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதக தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே சரி ஒரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கலியுகத்துல கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? ஜாதகத்துல உள்ள தசாபுத்தி காலம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதை பொறுத்துதான் பலனை பார்க்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த வருஷம் எப்படி கொண்டு போறார்? உங்களுக்கு வெற்றியா வெற்றி இல்லையா? இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு பயங்கரமான ஒரு புத்தாண்டு இந்த வருஷம். என்னை பொறுத்தவரையும் கும்பராசிகர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த கும்பத்துக்கு இந்த வருஷத்தை பார்க்கும்போது கிரக அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கிறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றார்.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாவே அங்கேதான் இருப்பாரு. நாலாம் இடத்துல குரு, கேந்திரத்துல குரு பகவான் இருக்கார். எட்டாம் பாவத்துல கேது பகவான் இருக்கார். இதான் இந்த வருஷத்துடைய கிரகத்துடைய தொடர்பு. இதுல பாருங்க, எல்லா கிரகமும் சூப்பரா இருக்கு பாருங்க. ராசிலே சனி பகவான், ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், நாலாம் இடத்துல குரு பகவான், எட்டாம் இடத்துல கேது. இந்த எட்டுல கேது தான் கொஞ்சம் எல்லாரும் பயந்து போயிருப்பாங்க. ஆனா கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி சாரத்துல இருக்கார். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல போய் நிற்கிறார் கேது பகவான். அப்ப இந்த வருஷம் எல்லாமே பாருங்க சூப்பரா கொண்டு போறாரு. ஏன்னா இவங்களுக்கு என்ன ஏழரை சனி, யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ ஒரு சில பேருக்கு நிறைய ஒரு தடையை கொடுத்தாருங்க. சனியும் குருவும் சரியா இல்லைன்னா வருமானங்கள் கண்டிப்பாக ரொம்ப சரிவா போன வருஷம் பார்த்திருப்பாங்க. வருமானம் கண்டிப்பா கடன் பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும் குடும்பத்துல. ஒண்ணு கடன் பிரச்சனை, லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தாங்க. ஏன் வேலை உத்தியோகமே இடம் மாறினா கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா கும்பராசிக்காரர்கள ஆமான்னு சொல்லுவார். வேலை உத்தியோகம், படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த சப்ஜெக்ட் எடுப்பாங்க சரி, படிப்பு கல்வி அப்படியே சோம்பேறியா ஒரு மந்தத்தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. கண்டிப்பாக கேட்டு பாருங்க கும்பராசிகளை, இது சனி குரு சரியா இல்லைன்னா இந்த பலவீனத்தை கொடுத்திருப்பார். யார் ஜாதகத்துல சரியா இல்லையோ, இதே சரியா இருந்தா எல்லாமே டாப்ல போயிருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா ஏழரை சனி இதுக்கு முன்னாடி விரைய சனி தாண்டி தான் அவங்க வந்திருக்காங்க. அப்ப நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, மனைவி கிட்ட, திருமண வாழ்க்கையில, கூட்டு தொழில்ல, இது எல்லாமே தடை. ஏன்னா திருமணத்துல நிறைய தடை, எதுவுமே சரியா இல்லை தெரியுங்களா? நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாமே பிரச்சனை, எல்லாமே ஒரு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கொடுக்கல. ஆனா இனிமேல் பாருங்க, இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு சூப்பரான புத்தாண்டு, சாதிக்கக்கூடிய புத்தாண்டு, சாதனை பண்ணக்கூடிய புத்தாண்டு, வெற்றி புத்தாண்டு, வீர புத்தாண்டு அப்படி சொல்லுவேன் இந்த பலனை. இந்த வருஷம் எது வேணாலும் சாதிச்சுக்கலாம், எப்படி வேணாலும். நீங்க தாங்க இனிமேல் ராஜா. உங்க ராசினா ராஜாவா வரும். கும்பராசிக்கு எல்லா கிரகமும் சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு கிரக நட்சத்திரத்தையும் நான் எடுத்திருக்கேன். 4 கிரகம் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்க்கும்போது அழகா கொண்டு போறாரு பாருங்க. சனி குருவுடைய சாரத்துல நிக்கிறார். அந்த குரு எங்க நாலாம் இடத்துல இருக்காரு. நாலாம் இடத்துல எங்க குரு பாக்குறாரு? எட்டாம் இடத்தை பாக்குறாரு, 10ஆம் இடத்தை பாக்குறாரு, 12ஆம் பாக்குறாரு. கெட்ட இடத்தெல்லாம் பார்த்து அவர் சரி பண்ணி கொடுக்குறாருங்க. அப்ப இந்த வருஷம் சூப்பராங்க. சனியே பாருங்க குருவுடைய சாரத்துல போறாரு. யாரெல்லாம் குரு சனி யோகமா இருக்கோ டாப்ல போவாங்க. டாப்பான யோகம் வருங்க. நீங்க முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க இந்த ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனியில பார்த்த பிரச்சனை இந்த வருஷத்துல கொஞ்சம் குறையும் பாருங்க. ஏன்னா சரி சனி சரியா இல்லைன்னா ஜாதகத்துல கண்டிப்பா நிறைய வித்தையை கத்துக் கொடுத்து போயிருப்பாரு. நிறைய பிரச்சனையை பார்த்துருப்பாங்க வாழ்க்கையில. இனிமே இந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி, இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். கும்பத்துக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இனிமே ஜெயிக்க நீங்க ரெடியா இருங்க. என்னுடைய முதல் பலன் கும்பராசி இந்த வருஷத்துல என்ன கொடுப்பார்? வேலை கிடைக்காதெல்லாம் வேலையா அழகா சூப்பரான வேலை, ப்ரமோஷனமான வேலை கிடைக்கும். ஏன் 2க்கும் 11க்குடைய சாரத்துல குருவுடைய சாரத்துல சனி பகவான் நிற்கிறார். அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமாக சூப்பரான வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை. வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வருது. எதிர்பார்த்த வேலையில ப்ரமோஷனான வேலை, ப்ரமோஷனோட உள்ள வேலை கிடைக்க போகுது. எதிர்பார்த்த விட நல்ல வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க பார்த்த வேலை, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா வேற கண்ட்ரியை மாத்தணும், வேற கண்ட்ரி நான் ஷிஃப்ட் பண்ணணும், நான் வேற கண்ட்ரியை மாறி போனா கண்டிப்பா மாறுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வேலை உத்தியோகம் நல்ல டைமை இப்ப அமைச்சு கொடுக்கிறார். என்னுடைய முதல் பலனே தான். வேலை உத்தியோகம் இடத்த மாத்துவீங்க, இல்ல தொழில் மாற்றம் கண்டிப்பா வரும். திருமண வாழ்க்கையில உள்ள கலகம், பிரச்சனை, வம்பு, வழக்கு இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு அந்த வருஷத்துல. எதிர்பார்த்ததுக்கு சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறார். திருமணத்துல திருமண தடை இல்லை. நிறைய பேருக்கு திருமணத்துல நிறைய பிரச்சனை தெரியுங்களா? சனி பகவான் இங்க பாக்குறதுனால ஏழாம் பார்வை யாருக்கெல்லாம் சனியும் சூரியனும் ஜாதகத்துல இல்லையோ திருமணத்துல கண்டிப்பா பிரச்சனை. ஒண்ணு கணவர்கிட்ட பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே இந்த வருஷம் இருக்காது. குருவுடைய சாரத்துல மனசுக்கு பிடிச்ச பண்ண திருமணம் பண்ணுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், ரெண்டாவது திருமணம் முதல் எல்லாமே யோகமா இருக்கும் பாருங்க இந்த வருஷத்துல. அதனாலதான் நல்ல டைம் நான் சொல்றேன். திருமணத்துல உள்ள வழக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அந்த வழக்குலாம் இப்ப முடிவுக்கு வரும் பாருங்க. இப்ப திருமணம் வேலை ரெண்டுக்குமே ரைட், சூப்பரான ஒரு நேரம். நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வாங்கலாமா வேணாமா? இங்க ரெண்டுல ராகு உட்காந்துருக்காரு. அப்படியே ராகு நிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படியே தூக்கி வச்சு பார்த்தோம்னா சனியுடைய கால் நிக்கிறாரு. நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் இடத்த பூமியை கொடுக்குங்கிறாரு. ராகு இதான் செய்யறாரு இந்த வருஷத்துல. இடத்துல டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வம்புலுக்குன்னா ஜாதகத்துல நல்லா தசா இப்ப அந்த பிரச்சனை சரியாகும். இடம் வாங்கி வீடு கட்டலாம். ஏன் வீடு கட்டுவீங்க? அங்க யார் குரு இருக்காரு, அதனாலதான் வீடு கட்டுவீங்க. வார்த்தையை சொல்றேன். குருவுடைய நட்சத்திரம் யாரு? சூரியனோட கால்களை போறாரு, அப்புறம் ரோகிணியோட கால்களை போறாரு, அடுத்து மிருகசீரிஷம் செவ்வாயுடைய கால்களை போறாரு. கடன் வாங்கியாச்சு நீ வீடு கட்டும் பாரு குரு. இந்த பிளான் வந்துடும், உங்க மைண்ட்ல வந்துடும். குரு நாலாம் இடத்துக்கு போயினா இந்த மைண்ட் செட் வந்துருங்க. நம்ம இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்ல வீடு கட்டணும், ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்தணும், சேஞ்ச் பண்ணுங்கிற மைண்ட் செட்டுக்கு நீ வந்துருவீங்க. இந்த வருஷம் இப்படிதான் இருக்கும், இதுல மாறவே மாறாது. வீட்டுக்கு 100க்கு 100% அழகான வீடு, சூப்பரான வீடு, ஆடம்பர வீடு வாங்குவாங்க. வண்டியை மாத்துவாங்க, வாகனத்தை பார்க்க. இதுல செலவு நிறைய இருந்துச்சு பாத்தீங்கன்னா. முன்னாடி அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமா பாரு. இடத்துல பிரச்சனை இருந்தா பூமியில எல்லாமே ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க. இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வருதுங்க. அதாவது இந்த கும்பராசின்பர்களுக்கு. அடுத்து பாருங்க, தொழில் நம்ம சொந்தமா பண்ணலாமா வேண்டாமா? தைரியம் பண்ணுங்க. தொழில எல்லாமே லாபங்க. தொழில எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தொழில பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு இந்த வருஷத்துல. ஏன் கொடுக்குறாருன்னா நல்லா பாருங்க, தொழிலுக்குள்ள அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானுங்க. ராஜாவே செவ்வாய் தானே வர்றாரு. உங்க ராசிக்கு அவர் நட்பு கிரகம் தானே, அப்ப அள்ளி கொடுத்துருவாரு தொழில. நினைச்சது தொழில் ஸ்தானத்தை யாரு பாக்குறது? சனி பகவான் பாக்குறாரு. அது வேற இங்க பலன். அப்ப தொழில்ல இங்க கெட்டது நடக்குமா கும்பராசி இருக்கு? தொழில்லாம் சூப்பரா இருக்கும். அதான் நட்சத்திர பாதத்தை வச்சு எடுக்கிறதுங்கிறது. அப்ப தொழிலு பயங்கரமா வேலை செய்யும். நான் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், ஏழரை சனி இருக்கு, எல்லாருமே சொல்றாங்க ஏழரை சனி ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா ஏன் ஆரம்பிக்க கூடாது? ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். இருந்துட்டா தொழிலை தூக்கி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா லாபத்தை கொடுப்பாரு. அதான் சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்ப தொழிலும் டாப்பு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கல்விலாம் எந்த ஒரு தடையும் கிடையாது. இனிமே கல்விக்கு அவர் முட்டுக்கட்டையே வைக்க மாட்டார். கல்வி அழகா வரும், சூப்பரா வரும், ஞானம் வரும், அறிவு வரும், திறமை வரும், இது எல்லாமே சூப்பரா இருப்பார் படிப்பு கல்வியில. அப்ப எதிர்பார்த்த கல்வியில நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்க போகுது. கல்விக்குள்ள அதிபதி யாருங்க? புதன் தானே. ரெண்டாவது ராகு, ராகு சனியுடைய காலுக்கு நிக்கிறாரு. அடுத்து யாரு உங்களுக்கு? நாலாம் இடத்துல குரு ஒழுக்கம் இங்க வந்து அழகா நிக்குது. குரு நிக்கிற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சூப்பரான கல்விக்கு கொடுப்பாரு ஞானத்தை. குரு பார்க்கக்கூடிய பார்வை பாருங்க, எப்படிப்பட்ட தடையில மேல படிக்கிறது, பட்டப்படி வெளிநாட்டு வெளியூர்ல படிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்புகள் இல்ல மாணவர்களுக்கு சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சினா கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். மாணவ மாணவிக்கு சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பா போவீங்க. இந்த யோகமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் அழகா வந்துடும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி உடம்பு பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிருப்பீங்களே, கால் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, தலைவலி பிரச்சனை எல்லாமே இருந்திருக்குமே, இந்த செலவு இருக்காது. அரசியல்வாதி நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு. அரசியல்வாதி நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த யோகத்தை பத்தி பேசுங்க, லாட்ரி யோகத்தை பத்தி. கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அடுத்து உடல் பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையாக இருக்கும், கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். Share marketing, ITI field, electrical, electronics சம்மந்தப்பட்ட விஷயம், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த வருஷம் சூப்பரா கொண்டு போறாரு கும்பராசிக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது ஃபர்ஸ்டே அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்துல பிறந்தா ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு விடாமுயற்சித்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்க ராஜா, உங்க ராசி நட்சத்திர அதிபதியா ராஜா வர்றாரு. அப்போ ஒரு சிறு இடமாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. தொழில லாபத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில நல்லா லாபத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கு. நிறைய திருமணம் நடக்கலாம். திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, நல்ல ஒரு ப்ரமோஷனான வேலை, வண்டி வாகனம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுப்பார் இந்த வருஷத்துல. இந்த வருஷம் சூப்பரான வருஷம். மெயினா மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமாக சிந்திக்கிற குணம் இருக்கும். உங்க பிரம்மாண்டம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை அழகா இருக்கு.
விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குவார். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் டைமிங் சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல. மெயினா இடம் வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய, ஏன்னா நீங்க பெரிய பெரிய தொழில் நீங்க தான் பண்ணுவீங்க. அதே மாதிரி நான் பூமி வாங்கணும், இல்ல வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பா பண்ணலாம். இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும். படிப்புகள் நல்லபடியா இருக்கும். தொழில உத்தியோகத்துல உயர் பதவி கொடுத்துருவார். இந்த வருஷம் எல்லாமே ஒரு பாருங்க, எல்லாமே பொருளாதாரமாக உங்களுக்கு அமையுது. நகை, பணங்க, பொன் பொருள் இது எல்லாமே வாங்குவீங்க. உங்க நட்சத்திர குருவுடைய வீட்டுல இருக்கிறதுனால ஒரு சேமிப்பு அதிகமா இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க பாப்பீங்க. அடுத்து புரட்டாதி சில பிறந்தவங்க வாழ்க்கையில போராட்டமா வாழ்ந்தீங்க. என்னடா லைஃப் இது, என்னது எல்லாமே பணத்தை விரயம் பண்ணிட்டே இருக்கும். உடம்பு பிரச்சனை சரியா இல்லை, கால் பிரச்சனை வருது, பல் பிரச்சனை வருது, உடம்பு பிரச்சனை எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. திடீர் திடீர் ஒரு கண்டத்தை பார்த்தீங்க போன வருஷத்துல. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு சுக வாழ்க்கை வாழ போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைய போகுது. சொத்துக்கள் நல்லா சேரும். குழந்தைகளுக்கு ஒரு சுப செலவு போறீங்க, சுபகாரியம் பண்ண போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க. படிப்பு கல்வி நல்லபடியா வரப்போகுது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய, நகை கடை வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. வரக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.